நண்பர்களே, சில சமயம் வாழ்க்கை நமக்கு நம்ப முடியாத உண்மைகளை காட்டிவிடுகிறது. நினைத்துப் பாருங்கள், மாவட்டத்தின் மிகப்பெரிய போலீஸ் அதிகாரி எஸ்.பி. மேடம். அவரின் பெயரை கேட்டாலே குற்றவாளிகள் நடுங்கி விடுவார்கள், பெரிய பெரிய அரசியல்வாதிகள் கூட மௌனமாகி விடுவார்கள். அதே அவர்கள் திடீரென ஒரு முடிவை எடுத்தார்கள். அந்தச் செய்தி கேட்டு முழு பகுதியே அதிர்ச்சியில் உறைந்தது. செய்தி என்னவென்றால், எஸ்.பி. மேடம் 14 வயது சிறுவனை திருமணம் செய்து கொண்டார்கள். அன்று கிராமத்து சப்பரம் ஒரு நீதிமன்றம் போல் இருந்தது. மக்கள் வட்டமாக அமர்ந்திருந்தார்கள். சிலர் கட்டிலில், சிலர் தரையில், பலர் நின்றபடியே இரகசியமாக பேசிக் கொண்டிருந்தார்கள். யாரோ கிண்டல் செய்தார்கள், யாரோ நகைச்சுவையாக பார்த்தார்கள், சிலர் மெதுவாக சொன்னார்கள், இதற்கு பின்னால் கண்டிப்பாக ஒரு ரகசியம் இருக்கிறது. பெண்கள் புடவையால் முகத்தை மூடி சிரித்தார்கள். இளைஞர்கள் அதிர்ச்சியில் ஒருவரை ஒருவர் பார்த்தார்கள். முதியவர்கள் தலையசைத்துக் கொண்டே இருந்தார்கள். யாரோ சொன்னார்கள், இது சமுதாயத்தின் வீழ்ச்சி. யாரோ சொன்னார்கள், இது பைத்தியக்காரத்தனம். ஆனால் அந்த கூட்ட நெரிசலின் நடுவே ஒரு ஆழ்ந்த அமைதியும் இருந்தது. ஏனென்றால் சந்த்யா போன்ற பெண் எதுவும் காரணமின்றி செய்ய மாட்டார் என்பதை அனைவரும் அறிந்திருந்தார்கள். சந்த்யா யார்? மாவட்டத்தின் அந்த அதிகாரி. யாருடைய நேர்மையை யாராலும் சந்தேகிக்க முடியாது. குற்றவாளிகளுக்கு மரணம், அரசியல்வாதிகளுக்கு முள். ஆனால் அவர்களுடைய உள்ளுக்குள் யாரும் அறியாத வலி மறைந்திருந்தது. வெளியே எவ்வளவு கடினமாக தோன்றினாலும் உள்ளே அவ்வளவு உடைந்திருந்தார். அவருடைய கண்களில் எப்போதும் ஒரு பழைய காயம் தெரிந்தது. சிரித்தாலும் முகத்தில் எப்போதும் சோகத்தின் நிழல் இருந்தது. மக்கள் சொல்வார்கள், இவள் இரும்பாலானவள். ஆனால் உண்மை என்னவென்றால், அந்த இரும்பு கவசத்தின் உள்ளே இன்னும் அந்த சிறுமியே இருந்தாள். அவள் தனது சிறுவயதில் அனைவரிடமும் உதவி கேட்டாள். ஆனால் யாரும் கதவை திறக்கவில்லை. மற்றொரு பக்கம் அந்த சிறுவன் ஆதித்யா. வெறும் 14 வயது, ஒல்லியான உடல், முகத்தில் மாசுமியமும் கண்களில் ஒரு விசித்திரமான வெற்றிடமும். அதை பார்த்தாலே யாரும் புரிந்து கொள்ள முடியும், இந்த குழந்தை மிகவும் அனுபவித்திருக்கிறான். அவன் எப்போதும் பழைய அழுக்கான உடையுடன், குரல் மெதுவாக, நடையில் தன்னம்பிக்கை இல்லை. கிராமத்தவர்கள் அவனை துரதிர்ஷ்டசாலி என்று சொல்வார்கள். தந்தை தாய் இருவரும் இல்லை. உறவினர்கள் கதவை மூடிவிட்டார்கள். ஒரு சில நேரங்களில் வயலில் கூலி வேலை, ஒரு சில நேரங்களில் யாரோ வீட்டில் வேலை. ஆனால் எங்கும் அவனுக்கு அவமதிப்புதான் கிடைத்தது. சந்த்யா முதல் முறை ஆதித்யாவை பார்த்தது என்னவென்றால், அவர் காவல் நிலையம் வெளியே அமர்ந்திருந்த போது. ஒரு சாகுக்காரன் குற்றம் சாட்டியிருந்தான், அவனது வயலில் சில மக்காச்சோளத் தண்டுகள் திருடப்பட்டுள்ளன, அந்த கள்ளன் அந்தச் சிறுவன்தான் என்று. காவலர்கள் அவனை சாட்டையால் அடித்துக் கொண்டிருந்தார்கள். ஆதித்யாவின் கண்களில் கண்ணீரில்லை, வெறும் அமைதிதான். அவன் எல்லாவற்றையும் ஏற்கனவே இழந்தவன் போல.
சந்த்யா காவல் நிலையத்துக்குள் நுழைந்தபோது அவரது கால்கள் திடீரென நின்றுவிட்டது. அவருக்கு தமது கடந்த காலம் நினைவில் வந்தது. அந்த இரவு நினைவுக்கு வந்தது. அவள் தெருவில் உதவி கேட்டு அலைய யாரும் கதவை திறக்கவில்லை. உடனே அவர் கடுமையான குரலில் சொன்னார், சாட்டை கீழே வை, இந்த குழந்தை திருடன் அல்ல. சாகுக்காரன் கத்தினான், மேடம், இதுவே திருடன், இதற்கு தண்டனை கொடுங்கள். சந்தியாவின் முகம் அமைதியாக இருந்தாலும் கண்கள் கடுமையாக இருந்தது. அவர் சொன்னார், உனக்கு சான்று இருந்தால் கொண்டு வா. சான்றில்லாமல் எந்த ஒரு மாசுமியிடமும் கையை வைக்கும் உரிமை யாருக்கும் இல்லை. அந்த நாள்தான் முதல் முறை ஆதித்யாவை யாரோ மாசுமி என்று சொன்னார்கள். முதல் முறை யாரோ அவனுக்காக குரல் கொடுத்தார்கள். கூட்டம் இன்னும் புரிந்து கொள்ள முடியவில்லை, சந்த்யா இப்படிப்பட்ட முடிவு எதற்காக எடுத்தார் என்று. சப்பரத்தில் சத்தமாக கேட்டது, இது சட்டத்தை கேலி செய்கிறது, இது சமுதாயத்தை அழிக்கும், பெண் பைத்தியம் பிடித்து விட்டாள். ஆனால் உண்மையை யாரும் அறியவில்லை. அந்த திருமணம் ஒரு கவசம், ஒரு சுவர். அதன் பின்னால் மறைந்திருந்தது அந்த வலி, அந்த ரகசியம். அது விரைவில் அனைவரின் முன்னும் வெடிக்கப் போகிறது. கிராமத்தவர்கள் கிசுகிசுக்கிற அந்தச் செய்தியின் வேர் மிகவும் ஆழமாக இருந்தது. வெளியில் பார்க்கும்போது அந்த உறவு சமூகத்துக்கு பைத்தியம் போலத் தோன்றியது. ஆனால் உண்மையில் அது இரண்டு உயிர்களின் சங்கமம். அவைகளின் கதைகள் வலியும் தனிமையுமாக நிரம்பியிருந்தது. சந்தியாவின் வாழ்க்கை ஆரம்பத்திலிருந்தே போராட்டம்தான். தந்தை வயலில் வேலை செய்தார், அதுவே வாழ்வாதாரம். ஆனால் ஒரு விபத்து எல்லாவற்றையும் மாற்றிவிட்டது. சந்த்யா 10 வயது கூட ஆகவில்லை. அப்போது அவரது தந்தை மின்சாரம் தாக்கி இறந்துவிட்டார். தாய் ஒருத்தி மட்டுமே மீதமிருந்தார். அவர்களுடைய வீட்டில் நிந்தனைக்கும் சுமைக்கும் இடமில்லை. கிராமத்து பெண்கள் சொல்வார்கள், பெண் குழந்தை எப்போதுமே தீய சுபாவம், இது தந்தையையும் சாப்பிட்டு விட்டாள். வார்த்தைகள் தினமும் சந்தியாவின் மனதில் புதிய காயங்களை விட்டுச் சென்றன. பிறகு வந்தது அந்த வேதனையான இரவு. அவர்களின் தாய் நோய்வாய்ப்பட்டார். சந்தியா ஒவ்வொரு தெருவிலும் சென்று கெஞ்சினாள், என் அம்மாவை காப்பாற்றுங்கள், யாராவது ஒரு மருந்து கொடுங்கள். ஆனால் எல்லாரும் கதவை மூடிவிட்டார்கள். சிறுமி தனது தாயை வலியில் துடிக்கக் கண்டாள். இறுதியில் தனது கண்முன்னே தாய் உயிரை விட்டார். அந்த இரவு சந்தியாவின் உலகம் இடிந்துவிட்டது. ஆனால் அதே இரவில் அவள் சத்தியம் செய்தாள், இனி ஒருபோதும் எந்த மாசுமியையும் தனியாக விடமாட்டேன், உலகமே அவனுக்கு எதிராக இருந்தாலும் கூட. அந்தச் சத்தியமே அவளுடைய பலமாகவும் சுமையாகவும் மாறியது. சந்தியா கூலி வேலை செய்தாள், பாத்திரம் கழுவினாள், படிப்பைத் தொடர்ந்தாள். மெதுவாக காவல்துறைக்குச் சென்றாள். காப்புடை அணிந்தவுடன் மக்கள் சொன்னார்கள், இவள் இரும்பாலானவள். ஆனால் யாரும் அறியவில்லை, அந்த இரும்புக் கவசத்தின் உள்ளே இன்னும் அந்தச் சிறுமியே மறைந்திருந்தாள். தனிமையில் அம்மாவை இழந்த குரலைக் கேட்டு வாழ்ந்தவள். அதேபோல ஆதித்யாவின் கதைவும் அதே அளவுக்கு வேதனையானது.
தந்தை மது குடிப்பவர், தினமும் வீட்டில் சண்டை போட்டார். தாய் வயலில் கூலி வேலை செய்தார். ஆனால் கடன் சுமை குறையவில்லை. ஒரு நாள் தந்தை குடித்து கிணற்றில் விழுந்து இறந்துவிட்டார். கிராமத்தவர்கள் நிந்தனை செய்தார்கள். இந்த வீடு சாபமாகியுள்ளது. தாயின் மேல் கடனும் அவமானமும் இரட்டிப்பானது. நோய் அவளையும் பறித்து கொண்டது. இப்போது ஆதித்யா முழுமையாக தனியாகிவிட்டான். உறவினர்கள் கதவை மூடிவிட்டார்கள். யாரும் வீட்டில் இடம் தரவில்லை. ஒரு நாள் வயலில் கூலி வேலை, ஒரு நாள் யாரோ வீட்டில் துப்புரவு. உடைகள் அழுக்கு, முகம் சுருங்கி, கண்களில் வெறுமை. கிராமத்து பிள்ளைகள் கிண்டல் செய்தார்கள். அனாதை, துரதிர்ஷ்டசாலி, உன் வாழ்க்கையில் யாரும் உனக்கு சொந்தம் இல்லை. சந்த்யா முதல் முறையாக ஆதித்யாவை பார்த்தது காவல் நிலையம் வெளியே அவன் அமர்ந்திருந்த போது. ஒரு சாகுக்காரன் அவன் மீது திருட்டுக் குற்றம் சாட்டினான். காவலர்கள் அவனை பிடித்து அடிக்கத் தொடங்கினார்கள். ஆனால் அந்தச் சிறுவன் அழுது கொண்டிருக்கவில்லை. அமைதியாக அடியைக் கொண்டிருந்தான். வலிக்கு பழகிவிட்டான் போல. அவன் கண்களில் கண்ணீர் இல்லை, வெறும் அமைதிதான். அவன் எல்லாவற்றையும் ஏற்கனவே இழந்தவன் போல் நுழைந்தபோது அவள் கால்கள் திடீரென நின்றுவிட்டது. அந்தச் சிறுவனின் கண்களில் தான் ஒருபோதும் அனுபவித்த வலியை பார்த்தாள். அவளின் உள்ளே மறைந்திருந்த அந்தச் சிறுமி விழித்துக் கொண்டாள். அவர் கடுமையான குரலில் சொன்னார், சாட்டை கீழே வை, இந்த குழந்தை திருடன் இல்லை. சாகுக்காரன் கத்தினான், மேடம், இதுவே திருடன், இதற்கு தண்டனை கொடுங்கள். ஆனால் சந்த்யாவின் குரல் இன்னும் கடுமையானது. சான்று இருந்தால் கொண்டு வா. சான்றில்லாமல் எந்த மாசுமியையும் கையை வைக்கும் உரிமை யாருக்கும் இல்லை. அந்த நாள்தான் முதல் முறையாக ஆதித்யாவை யாரோ மாசுமி என்று சொன்னார்கள். முதல் முறையாக யாரோ அவனுக்காக குரல் கொடுத்தார்கள். அன்றிலிருந்து ஒரு தெரியாத பந்தம் உருவானது. சந்தியாவுக்கு ஆதித்யாவில் தனது கடந்த காலம் தெரிந்தது. ஆதித்யாவுக்கு சந்தியாவில் தனது வாழ்க்கை முழுவதும் தேடிய ஆதரவு கிடைத்தது. ஆனால் சமுதாயம் இந்த உறவை ஒருபோதும் புரிந்து கொள்ளவில்லை. மக்கள் இதை கிண்டல் செய்வார்கள், சட்டத்தின் கேலியாகச் சொல்வார்கள். ஆனால் சந்தியாவுக்கு தெரியும், இது ஒரு சாமானிய செயல் அல்ல. ஒருவன் மாசுமியின் மரியாதை, வாழ்க்கையை காப்பாற்றும் வழி. அவள் சத்தியமாக எடுத்திருந்தாள். ஒரு குழந்தையின் பாதுகாப்பிற்காக எனது பெயர், என் காப்புடை, என் வாழ்க்கையையே பலியிட வேண்டியிருந்தால் கூட நான் பலியிடுவேன். சந்தியாவின் வார்த்தைகள் காவல் நிலையத்தில் ஒலித்தன. சான்று இருந்தால் கொண்டு வா, சான்றில்லாமல் எந்த மாசுமியையும் கையை வைக்கும் உரிமை யாருக்கும் இல்லை. ஆதித்யாவின் நின்று போன மூச்சு அப்போதே முதல் முறையாக திறந்தது. அவன் உள்ளுக்குள் அணைந்திருந்த ஒரு சுடர் மீண்டும் பளிச்சிட்டது. ஆனால் பயமும் இருந்தது. அவன் தெரிந்திருந்தான், கிராமத்தவர்கள் அவனுக்காக எளிதில் நிற்கப் போவதில்லை. அந்த நாள் சந்தியா சாட்டையை மட்டும் நிறுத்தினாள். ஆனால் உண்மையான போராட்டம் இன்னும் தொடங்கவே இல்லை. கிராம மக்கள் கிசுகிசுக்கத் தொடங்கினார்கள். இவள் பைத்தியம் பிடித்து விட்டாள். தன் பதவியின் ஆணவத்தை காட்டுகிறாள்.
14 வயது பையனை வீட்டுக்கு கொண்டு போகிறாளாம், நாளை இன்னும் என்ன செய்வாள்? இப்படிப்பட்ட வார்த்தைகள் நாலாபுறமும் பரவின. ஆனால் சந்தியாவுக்கு தெரிந்திருந்தது, இப்போதிருந்து பின்வாங்கினால் இந்த குழந்தையை ஓநாய்களின் கூட்டத்தில் விட்டுவிட்ட மாதிரி. அந்த தவறை அவள் இனிமேல் ஒருபோதும் செய்யப்போவதில்லை. அடுத்த நாள் பஞ்சாயத்து கூட்டப்பட்டது. கிராமத்து சப்பரம் ஒரு நீதிமன்றம் போல அலங்கரிக்கப்பட்டது. கூட்டம் பெருகியது. அந்த கூட்டத்தில் சாகுக்காரனே முதலில் நின்றான். அதுவே அவன் எப்போதும் ஆதித்யாவை திருடன், துரதிர்ஷ்டசாலி என்று சொன்னவன். அதுவே அவன் இரவு இருளில் கிராமத்து பிள்ளைகளின் மீது கண்ணை வைத்தவன், யாராவது குரல் கொடுக்கும் முன் மிரட்டலால் கட்டியவன். கூட்டத்தின் கண்களில் ஆர்வம், உதடுகளில் வினா, இதயத்தில் பயம். எஸ்.பி. மேடம் ஏன் 14 வயது பையனை மணந்தார் என்பதை எல்லோரும் அறிய விரும்பினர். சந்த்யா ஒருத்தியே நின்றாள். அவளது முகத்தில் எப்போதும் போல கடினம் இருந்தது. ஆனால் கண்களில் இன்று வேறொரு தீப்பதிகை இருந்தது. ஒரு தனிப்பட்ட வலியிலிருந்து பிறந்த ஒளி. அவள் நிசப்தமாகச் சுற்றிலும் பார்த்து எழுந்து நின்றாள். முதலில் சாகுகாரன் பேசினான். இந்த பெண் சட்டத்தை கேலியாக்குகிறாள். திருமணம் குடும்பம் அமைக்க செய்வது. ஆனால் இங்கு பாவம் நடந்திருக்கிறது. 14 வயது பையனை மணந்துவிட்டாளாம். இது எந்தச் சடங்கு? இதைச் சரியாக்கினால் சமூகமே அழியும். கூட்டத்தில் சில தலைகள் ஆமோதமாக அசைந்தன. சில உதடுகளில் சிரிப்பு தோன்றியது. ஆனால் சந்தியாவின் முகம் அசையவில்லை. மெதுவாகவும் தெளிவாகவும் சொன்னாள். சமூகம் காப்பாற்றப்படுவது எப்போது தெரியுமா? அதிலுள்ள பலவீனமானவர்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும்போது. ஆனால் சமூகமே உடைந்து விடுவது எப்போது தெரியுமா? பலசாலிகள் சேர்ந்து ஒரு மாசுமியை கிழிக்கும்போது. இந்த திருமணம் சமூக சடங்கின் கேலி அல்ல, மாறாக குழந்தைகளை விளையாட்டுப் பொருள் என்று நினைக்கும் அந்தச் சடங்குகளுக்கே சவால். அவளது குரல் மெதுவாக இருந்தாலும் ஒவ்வொரு சொல் கிராமச் சுவரில் மோதித் திரும்பியது. சாகுகாரன் மீண்டும் வாதிட்டான். உனக்கு அவனுக்காக இவ்வளவு கருணை இருந்தால் குழந்தையை தத்தெடுத்திருக்கலாம், படிக்க வைக்கலாம். திருமணம் செய்து அவன் மரியாதை காப்பாற்றப்பட்டதா? இது அவனுடைய வாழ்க்கைக்கே களங்கம். கூட்டத்தில் சிலர் ஆம் ஆம் என்று கூவினர். சந்தியா நேராக சாகுகாரனின் கண்களில் பார்த்து சொன்னாள், கருணையும் சுதந்திர வியாபாரமும் வித்தியாசமானவை. தத்தெடுத்திருந்தால் உன்னை போன்றவர்களுக்கு அது புதிய காரணமாகிவிடும். நாங்கள் குழந்தையை வளர்த்தோம், இப்போது அவன் உடலும் அவன் மௌனமும் எங்களுடையது. ஆனால் திருமணம் ஒரு சுவர். இது ஒரு சட்டபூர்வமான கவசம். இதன் பின்னால் இந்த குழந்தை எனது பெயரிலும் என் காப்புடை மரியாதையிலும் என் சட்ட உரிமையிலும் பாதுகாப்பாக இருக்கும். யாராலும் அவனை தொட முடியாது. கூட்டத்தில் மௌனம் நிலவியது. மக்கள் கிசுகிசுத்ததை மறந்துவிட்டார்கள். சந்தியா மூச்சை இழுத்து மீண்டும் சொன்னாள், உனது உண்மையான பயம் என்னவென்று எனக்கு தெரியும். இனி இந்த குழந்தை உன் வயலின் இருளில் திணிக்கப் போவதில்லை என்ற பயம். இனி அவனுக்கு எதிராக பொய் குற்றச்சாட்டு இட முடியாது என்ற பயம். இனி கிராமத்தில் ஒவ்வொரு குழந்தைக்கும் தானும் மதிப்பு உடையவன் என்று புரியும் என்ற பயம். ஆதித்யா பின்புறம் அமர்ந்திருந்தான். அவனது கண்கள் முதல் முறையாக உயர்ந்தன. அவன் சந்த்யாவை பார்த்தான். அவன் பார்வையில் மீண்டும் நம்பிக்கை மலர்ந்தது. அது அவனிடம் வாழ்க்கை மிகவும் முன்னரே பறித்துவிட்டது. கூட்டத்தில் ஒரு முதிய பெண் எழுந்து நின்றாள். அவள் நடுங்கும் கையால் புடவையை நெற்றி மீது வைத்து சொன்னாள், நானும் என் பேரனை இப்படித்தான் இழந்தேன். சாகுக்காரன் வீட்டில் வேலை செய்தான். யாரும் அவனை கேட்கவில்லை. மேடம் செய்தது பைத்தியமல்ல, அறிவு. அவளது குரல் நடுங்கியது. ஆனால் வார்த்தைகள் கூட்டத்தில் அம்பு போல பாய்ந்தன. இப்போது கிராமம் பிளந்தது. சிலர் ஆமோதமாக தலையாட்டினார்கள். சிலர் இன்னும் சடங்கு என்று வாதிட்டனர். சந்த்யா கடைசியாக அனைவரையும் பார்த்தாள். இம்முறை அவளது குரலில் ஆழ்ந்த நடுக்கம் இருந்தது. எனக்கு உறவு வேண்டும் என்பதற்காக இந்த திருமணத்தை செய்யவில்லை. இந்த குழந்தை தன் மூச்சைத்தானே பயப்படாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக செய்தேன். இரவில் தூங்கும்போது வயலின் இருளும் தெருவின் சத்தமும் அவனை துரத்தாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக செய்தேன். என் பெயரையும் என் பதவியையும் பயன்படுத்தி நான் ஒரு மாசுமியை காப்பாற்ற முடியுமானால் நான் இதை 1000 முறை செய்வேன். அவள் சொன்னதும் மௌனம் இத்தனை ஆழமாக இருந்தது. விளக்கின் துடிப்பு மட்டுமே கேட்கப்பட்டது. சாகுக்காரன் மௌனமாக இருந்தான். அவனது முகநிறம் மாறியிருந்தது. அவனது 2 பேர் தரையில் விழிகளை இறக்கி அமர்ந்திருந்தனர். கூட்டத்தில் மக்கள் இப்போது கேள்வி கொண்டவர்கள் அல்ல, பதில் கண்டவர்கள். இந்த பெண் உண்மையில் இரும்பாலானவள். ஆதித்யா மெதுவாக எழுந்து சந்தியாவின் பக்கம் வந்தான். அவனது கண்களில் கண்ணீர் வழிந்தது. ஆனால் இம்முறை அது பயத்தின் கண்ணீர் இல்லை. அது நிம்மதியின் கண்ணீர், நம்பிக்கையின் கண்ணீர், முதல் முறையாக மனிதன் என்ற உணர்வின் கண்ணீர். அவன் நடுங்கும் கையால் சந்தியாவின் புடவையின் ஓரத்தை பிடித்தான். சந்தியா எதுவும் சொல்லாமல் அவன் கையை பிடித்தாள். கூட்டத்தின் மூத்தவர் தன் கம்பை உயர்த்தி சொன்னார், இன்று முதல் இந்த குழந்தை பாதுகாப்பில் உள்ளது. யாராவது அவனைத் தொட முயன்றால் அதன் கணக்கு பஞ்சாயத்து அல்ல, சட்டம் செய்யும். கூட்டம் மெதுவாக எழுந்தது. சிலர் தலையை குனிந்தனர். சிலரது கண்கள் ஈரமானது. யாரும் கைத்தட்டவில்லை. ஆனால் அந்த மௌனத்தில் அனைவரும் ஏற்றுக்கொண்டார்கள். இந்த பெண் பைத்தியமல்ல, ஒரு உதாரணம். அந்த இரவு சபரத்திலிருந்து திரும்பும்போது ஆதித்யா முதல் முறையாக ஆழ்ந்த மூச்சை விட்டான். வானில் நிலா பாதி மறைந்திருந்தது. ஆனால் அவனுக்கு அந்த பாதி நிலாவே போதும். சந்த்யா அவனது தோளில் கையை வைத்துக்கொண்டு மெதுவாகச் சொன்னாள், இனி நீ ஒருவனில்லை. இந்த கதை இங்கே முடிந்துவிடவில்லை. இது இனி ஒவ்வொரு குழந்தையின் குரலாக மாறியது. ஒரு நாள் கிராமம் அமைதியாக்கிவிட்ட குழந்தையின் குரலாக.